வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய சிறப்பான ஆலயம்னா அது பழனிங்க. பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகனை தரிசிப்பதற்கு முன்னாடி மலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஆவினன்குடியை தரிசித்த பிறகு தாங்க நம்ம மேலே இருக்கக்கூடிய பழனி ஆண்டவரை தரிசிக்கணும். இன்று பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி கோவிலில் கும்பாபிஷேகத்தின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காத்திருந்து முருகனினுடைய ஆசிர்வாதத்தை பெற்றிருக்காங்க. இந்த கும்பாபிஷேக நிகழ்வின் போது பார்த்தீங்கன்னா முருகன் காட்சி தந்ததாக சொல்லப்படுது. அது என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெருமான் பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகளில் அருள்பாலிக்கிறாரு. இதில் மூணாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய திரு ஆவினன்குடி கோவிலில் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடந்து முடிந்திருக்கு. யாகசாலையில் வைத்த புனித நீர் வைத்தீங்கன்னா வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேக விழாவும் கோலாகலமாக இன்று நடத்திருக்காங்க. அமைச்சர் பத்தினா சேகர் பாபு சக்கரபாணின்னு கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்றிருக்காங்களாம். திரு ஆவினன்குடி கோவிலில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அரோகரா என கோஷம் எழுப்ப பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபட்டு சென்றிருக்காங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா palani murugan கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு ஒரு முறை நீங்கள் பழனி ஆண்டவனை தரிசித்து வாங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். முருகனுடைய மூன்றாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய பழனி ஆண்டவர் கோவிலில் பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய மூலவர் குழந்தை வேலாயுதர். மலைக்கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் தாங்க தண்டாயுதபாணி நவபாஷான மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இங்கு தல விருட்சமாக பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் அமைந்திருக்கு. தீர்த்த சண்முக நதிங்க. ஆகம பூஜை வந்து சிவகாம பூஜை நடத்துகிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பழனியில் அமைந்திருக்கு. மாவட்டம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லுங்க. இந்த கோவிலில் முருகன் தோன்ற காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை நாரதர் வந்து தனக்கு கிடைத்த அரிதான பழமான ஞான பழத்தை வந்து சிவனுக்கு சாப்பிட கொடுத்துருக்காரு. அப்போது அருகில் இருந்த பார்வதி தன்னுடைய மகன்களில் முருகன் விநாயகருக்கு பிரித்து கொடுக்க விரும்பியிருக்காங்களாம். ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தா அதன் தனித்தன்மை போய்விடுன்னு சொல்லி பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்திருக்காரு. உலகத்தையே முதல்ல யார் முதல்ல சுற்றி வராங்களோ அவங்களுக்கு இந்த ஞான பழத்தை வழங்க முடியும்னு சொல்லியிருக்காரு. முருகனோ தன்னுடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர சென்றிருக்காரு. விநாயகரோ பார்த்தீங்கன்னா பெற்றோரை உலகமாக நினைத்து அவங்களையே சுற்றி வந்து ஞான பழத்தையும் வென்றாரு. இதனால அதிர்ச்சியடைந்த முருகப்பெருமான் தாங்க ஏமாற்றத்தை தாங்க முடியாத பெற்றோரை விட்டு பிரிந்து palani murugan கோவில குடிபெயர்ந்ததாகவும் சொல்லப்படுது. அன்றிலிருந்து இந்த முருகன் தங்கியிருந்த இடம்தான் படை வீடுன்னு சொல்றோம். பெருமானுடைய அறுபடை வீடுகளை இது மூன்றாவது படை வீடாக இருக்குதுங்க. இந்த தலத்துல கந்த பெருமான் ஆண்டி கோலத்துல தண்டாயுதமணியாக காட்சியளிப்பாரு. மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பழனியாண்டவர் திருமேனி போகர் சித்தரால நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால் மூலவர் மீது பத்தின அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருந்தாக பயன்படுது. மலைகளில் மருத்துவ கிடைப்பது இயற்கை. ஆனால் ஒரு மலையே மருந்தாக அமைந்தது அபூர்வம்னு சொல்லலாம். அந்த அபூர்வ மலையே திரு ஆவினன்குடியும் பழனின்னு சொல்றாங்க. பழனி மலையின் பெயராக அமைந்திருக்கு. பழனி மலையும் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தலத்தையும் நகரம்தான் பழனின்னு சொல்றாங்க. இந்த தலத்துல பார்த்தீங்கன்னா முருகர் நவபாஷணத்தால் போகரால் செய்யப்பட்டிருக்காரு. போகர் பழனி மலையில கடும் தவத்துல இருக்கும்போது தான் முருகப்பெருமான் அவர் முன்னாடி காட்சியளித்து பழனி மலையின் தன்னை மூலவராக வடிவமைத்து விக்கிரகமாக செய்து அதை எப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும்னு முறையும் காரிய சக்தி உபயத்தை சொல்லி மறைந்திருக்காரா. இந்த நவபாஷண சிலையை வடிப்பதற்கு பார்த்தீங்கன்னா போகர் எடுத்துக்கொண்ட காலம் மட்டும் ஒன்பது ஆண்டுகளாக ஆயிருக்கு. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து இந்த நவபாஷண சிலையை செய்திருக்காரு. எண்பத்தி ஒரு சித்தர்கள் போகருடைய வழிகாட்டுதலின் படிதாங்க இந்த நவபாஷான சிலை செய்யக்கூடிய பணியில உதவியிருக்காங்க. இந்த நவபாஷான சிலை செய்யும் காலத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சிலை செய்ய ஏற்ற போல சூழ்நிலை அமைத்து சித்தர்களுக்கும் உதவி செய்திருக்கு. தண்டாயுதபனுடைய விக்கிரகம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மிகுந்த சூடாக தாங்க இருக்கும். அதனால இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுது. இந்த நீரை தான் அபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்துல தீர்த்தத்தோடு கலந்து காலையில பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தருவாங்க. தண்டாயுதமான விக்கிரகத்திற்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதின்னு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்காக பயன்படுத்துவாங்க. மார்கழி மாதத்துல மட்டும் பன்னீர் உபயோகிப்பாங்களாம். இவங்கள சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதமணியுடைய சிரசில வைத்து உடனே அகற்றிடுவாங்க. சந்தனம், பன்னீர் மட்டும்தாங்க அடி முதல் முடி வரை அபிஷேகம் செய்யப்படுது. இந்த நாள் கோவில்ல ஒரு நாளைக்கு ஆறு முறை பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரங்களும் செய்யப்படுது. பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ள முடித்திடுவாங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாலே பின்னர் அடுத்த அபிஷேகம் வரும் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் இங்கு அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. இரவுல மட்டும் முருகனுடைய மார்பில மட்டும் வட்ட வடிவுல சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்துல இந்த சந்தன காப்பை முகத்திலும் சாத்தியிருந்தாங்களா, பின்னாலதான் இந்த முறையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இங்கு தண்டாயுதமனுடைய சிலையில பாத்தீங்கன்னா நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோல்னு கைவிரல்கள் அனைத்தும் அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல இருக்குங்க.
இங்கு முருகனுடைய விக்கிரகத்துல ஒரு கிளியின் உருவம் இருக்குது. மதுரை தாய் மீனாட்சி கிளி வைத்திருப்பதை போல இங்கு பழனி மலையில முருகன் கையில் உள்ள தாண்டத்திலும் ஒரு கிளி இருக்குது. முருகனினுடைய அருள் பெற்ற அருணகிரியார் மீது பொறாமை கொண்ட சம்பத்தாண்டான் தாங்க புலவன் அவரை பழிவாங்க நினைத்திருக்காரு. ஒரு சமயம் அவன் வஞ்சனையால் பிரபுட தேவராயன்னு கொள்ளக்கூடிய மன்னன் மூலமாக அருணகிரிநாதரை பரிஜாத மலர பருத்தும்படி கட்டளையிட செய்தான். அருணகிரியாரும் தன் உயிரை ஒரு கிளியின் உடலை செலுத்திட்டு உடலை திருவண்ணாமலை கோபுரத்துல கிடத்திட்டு தேவலோகம் சென்று பாரிஜாதம் கொண்டு வந்திருக்காரு. இதனிடையே பார்த்தீங்கன்னா சம்பத்தாண்டான் அவருடைய உடலை தகனம் செய்துட்டாரு. கிளி வடிவில் திரும்பிய அருணகிரியாரு தன் உடல் காணாமல் போனதால திகைத்திருக்காரு. முருகன் அவருக்கு அருள் செய்து தன் தண்டத்துல பார்த்தீங்கன்னா அமர்ந்து அருள் பாலித்திருக்காரு. இந்த அமைப்புல தண்டத்துல கிளி வடிவுல அருணகிரியாருடன் முருகன் பார்த்தீங்கன்னா காட்சி தராராம். இங்கு பார்த்தீங்கன்னா பழனி மலைக்கு செல்லக்கூடிய வழியில இடுமன் சன்னதி இருக்கு. இடுமனுக்கு அதிகாலையில முதல்ல பூஜைகள் செய்யப்பட்ட பிறகுதாங்க இங்கு மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூஜைகள் நடக்குது. மலைக்கோவில தென்மேற்கு பிரகாரத்துல இருக்கக்கூடிய போகர் சன்னதி இருக்கு. முருகனின் நவபாஷண சிலையை சித்தர் போகர் வடித்தது தினமும் பூஜை செய்து வந்திருக்காரு. அவர் கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்துள்ளாருன்னு சொல்லப்படுது. போகர் ஒரு மருத்துவராக இருந்ததால நவபாஷாணங்களை கலந்து சிலை செய்ய முடிந்திருக்கு. இந்த கோவில போகர் வழிபட்ட நவதுர்கா, புவனேஸ்வரி, மரகதலிங்கம்னு போகரின் சமாதிக்கு அருகிலே இருக்குதுங்க. இங்கு பக்தர்கள் காவடி கட்டி நடைப்பயணம் மேற்கொண்டு வந்து முருகனை வழிபடுவது சிறப்பான பலனை தருமா. லட்சக்கணக்கானோர் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளன்று காவடி கட்டி நடைப்பயணம் மேற்கொண்டு வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்வாங்க. பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா மூன்று கோலங்களை தரிசிக்கலாம். பெரிய நாயகி கோயில மயில் வாகனம் இல்லாமல் வள்ளி தேவானியுடன் திருமண கோலத்துல திரு ஆவினன்குடியில மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலும் மலைக்கோயில்ல கையில தாண்டத்தோடு காட்சி தருவார் முருகப்பெருமான். ஒரே தளத்துல இப்படி நீங்க முருகனை மூன்று கோலங்களை இந்த ஆலயத்துல மட்டும்தாங்க தரிசிக்க முடியும். திரு ஆவினன்குடியினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வேலாயுதரை மகாலட்சுமி கோமாதா இனம் அக்னி வழிபட்டதால இத்தலம் திரு ஆவினன்குடின்னு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இவங்களுக்கு கோவில பிரகாரத்துல சிலை இருக்குது. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊருன்னே சொல்லலாம். இங்கு ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்றாங்க. மேலும் திரு ஆவினன்குடி மலைக்கோயிலில் பெரியநாயகர் கோயில் மூன்றுமே கோவில்களும் காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்தே இருக்குங்க.
மலையூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசிக்கலாமா இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கலாமான்னு கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னென்னா, சுப காரியங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார தரிசனம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. புதுமனை வாங்குவது, விற்பது, வீடு வாங்குவது, கட்டுவதுன்னு கிரகப்பிரவேசம் செய்வது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு ராஜ அலங்கார முருகனை தரிசித்து வரலாம். அதே போல் நம்மளால முடியாத சில விஷயங்கள் இருக்குது. உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய உறவுகளை காப்பாற்றுவதற்கு உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியாத மனக்குழப்பம் முடிய சூழ்நிலையில ஆடி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை தரிசிப்பது சிறப்பான பலனை தரும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஓம் முருகா போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. Thank you viewers.